Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறும் முட்டைக்கோஸ் வச்சு நல்லா சூப்பரான ஒரு ரெசிபி. இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவோ ஸ்நாக்ஸாகவோ எப்போ தோணுதோ செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அது எப்படி செஞ்சதை பார்க்கலாம். இதுக்கு வந்து நமக்கு ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு முட்டைக்கோஸ் வேணும். இதை நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். நல்லா பொடுசாக ஓட்டை இருக்கிற கிரேட்டரை நல்லா துருவி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெஜிடபிள் சாப்பர் இருந்ததுன்னா நீங்கள் அதில் கூட போட்டு நல்லா பொடுசாக சாப் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி துருவுறதே ஈஸியாக இருக்கும். அது மாதிரி ஸ்டஃபிங் வைக்கும்போது நல்லாயிருக்கும். சாப் பண்ணதை விட நல்லா துருவினீங்கனாலே உங்களுக்கு பெட்டராக இருக்கும். இப்போ இதை நல்லா துருவி எடுத்துகிட்டு ஒரு கப்பில் வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒன்றரை கப் அளவு மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். இதை நம்ம அந்த மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். இதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணது, ஒரு கால் கப் அளவு கொத்தமல்லி இலை, ஒரு பத்து பல் பூண்டு பொடுசாக நறுக்கினது, ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, உப்பு ஒரு டீஸ்பூன் அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்துக்கோங்க. அதுபடி உங்களுக்கு விருப்பமான மசாலா எது வேணாலும் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்க்கலாம், சாட் மசாலா பிடிக்கணும் அதை சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி தூள் சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்க்கலாம், உங்களோட விருப்பம் தான். இது நல்லா அந்த மசாலா முட்டைக்கோஸில் படுற மாதிரி கலந்துட்டு இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்கிறதுக்காக வந்து இன்னொரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒன்றரை கப் அளவு கோதுமை மாவு போட்டு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு எப்பயும் பிசைகிற மாதிரி நல்லா மாவு வந்து ஈர்க்காமல் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா இறுக்கமான மாவை பிசைஞ்சு எடுத்ததும் கடைசியாக கொஞ்சமாக ஒரே ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு நல்லா பிசைஞ்சு நல்லா உருட்டி ஒரு பத்து நிமிஷம் விட்டு ஊற வச்சுருங்க. இது ரெண்டுமே கொஞ்சம் நல்லா செட் ஆகட்டும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம தேய்க்க ஆரம்பிக்கலாம். மாவு பிசைஞ்சிட்டு ஃபைனலாக கடைசியாக எண்ணெய் இல்லை நெய் கண்டிப்பாக சேர்த்து பிசைஞ்சு ஊற வச்சுருங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நல்லா ஊறின அந்த கோதுமை மாவை திரும்ப இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிரித்து உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம தேய்க்க ஆரம்பிக்கலாம். இது தேய்க்கிறதுக்காக வந்து அடியிலே மேலே நல்லா நிறையவே மாவு போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கொஞ்சம் மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி தேய்ச்சதும் இதுக்கு நடுவில் நம்ம ஏற்கனவே கலந்து எடுத்து வச்சுருக்கிற முட்டைக்கோஸ் மிக்ஸை இந்த நடு பாகத்தில் மட்டும் இந்த மாதிரி வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்று போல் ஷேப் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு கார்னரையும் மடிச்சுட்டு கீழே மேலேயும் மேலே நல்லா அமுக்கி நல்லா சீல் பண்ணி எடுத்துக்கலாம். திரும்பவும் மேலே கொஞ்சம் மாவு போட்டு இதை நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். உள்ளே சேர்த்துருக்கிற முட்டைக்கோஸ் வந்து வெளியே கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிகிற அளவுக்கு நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம சுட்டு எடுக்கிறதுக்காக வந்து தோசை தவா சூடு பண்ணிக்கோங்க. தவா நல்லா சூடானதும் சிம்மில் வச்சுட்டு நம்ம சேர்த்துக்கலாம். மேலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் நெய் சேர்த்திங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது நல்லா எல்லா பக்கமும் சிம்லேயே வச்சு திருப்பி திருப்பி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா சிம்லேயே வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங்கும் நல்லா வேகும், நல்லா வாசனையாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வந்ததும் இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்தையுமே போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக ஈஸியாக சட்டுன்னு ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இதை ட்ரை பண்ணலாம். பெருசாக சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. வெறும் ஒரு ஊறுகாய் இல்லை தயிரோட சேர்த்து சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.